Hi friends, welcome to Tech Shiri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
Airplane mode ஆஃபில் இருந்தாலும் Internet யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தர்றேன். யூடியூப் சேனல் போயிட்டேன். இதான் பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணுறேன், Internet யூஸ் ஆகிட்டு இருக்குது. மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு Airplane mood OFF பண்ணிட்டேன். இதான் பாருங்கள், ஆஃப்லைன் ஆயிடுச்சு, Internet ஆஃப் ஆயிடுச்சு. Connecting to network. Dialling pad போயிட்டு *#*#4636#*#* கொடுத்தீங்கன்னா ஃபோன் இன்ஃபர்மேஷன் போயிடும். கிளிக் பண்ணிங்கன்னா மேலே ஸ்க்ரோல் பண்ணி ரேடியோ பவரை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், Airplane mood ஆஃபில் தான் இருக்குது. மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு பேக் போயிருங்க. பேக் போயிட்டு யூடியூப் சேனலுக்கு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெட்வொர்க்கு யூஸ் ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Tech Shiri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.